வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இப்போ என்னென்னா ஒரு ஜோதிட சம்மந்தமான ஒரு பதிவு தான். இன்று விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடத்தும் ரெண்டாவது மாநாடு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை மாநகரில் நடக்கிறது. இந்த மாநாட்டிற்கான கொடி கம்பம் 100 அடி உயரமுள்ள கொடி கம்பம் நடும் பணி இன்று நடைபெறுகின்ற வேளையில் திடீரென்று அந்த கொடிமரமானது சாய்ந்து உயிர் சேதம் ஏதுமில்லாமல் ஒரு பொருள் சேதம் மட்டும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சகுனம், இந்த ஒரு விபத்து எப்படி ஏற்பட்டது என்பது பற்றி ஒரு சின்ன ஆய்வு தான். இந்த ஆய்வு வந்து நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள், ஜோதிடர்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். பட் ஆனால் இது வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு ஆய்வு தான், அது ஒரு ஆராய்ச்சி மட்டும்தான். அதாவது அந்த நேரத்தில் கொடிக்கம்பம் விழுகின்ற நேரத்தில் விழுந்த அந்த நேரத்தை வைத்து ஒரு ஜோதிட ஒரு ஆய்வு தான். இதில் பாருங்கள், நம்ம கொடிமரம், கோபுரம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து கும்பராசியை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா கும்பராசி தான் கோபுரம் இருக்குது. அந்த கும்பம் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய கும்பராசி, அந்த கும்பராசி தான் கொடிமரமும் உயர்ந்த கொடிமரம். ஸோ இந்த கொடிமரம் கும்பராசியிலே தான் வருகிறது. இந்த நம்ம ஏஎல்பி லக்கணமானது அந்த நேரத்தில் தனுசு போய் கொண்டிருக்கிறது. லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்திலே அந்த கும்பராசியான வருகிறது. அந்த கும்பராசியிலே ராகு பகவான் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்திலே சென்று கொண்டிருக்கிறார். அதே நேரம் அதற்கு ஏழாம் இடமான சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன் வந்து மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது இங்கே பூரட்டாதி ரெண்டாம் பாதமும் அதே நேரம் ஆப்போசிட்டில் மகம் ரெண்டாம் பாதமும் சூரியன் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த கொடிக்கம்பமானது சாய்ந்து உடைந்து சாய்கிறது. கொடிக்கம்பம், கோபுரம் இவையெல்லாம் அரசாங்கத்தை குறிக்கும், சூரியனை குறிக்கும். ஸோ இந்த அரசாங்கத்திற்கு ஒரு ஆபத்தான காலகட்டமாகத்தான் இந்த கொடிக்கம்பம் சாய்வதை நாம் வந்து நம்முடைய ஆராய்ச்சியில் நம்முடைய எண்ணங்களாக பிரதிபலிக்கிறோம். அரசாங்கம், அரசாங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள் இவர்களெல்லாம் சற்று கவனமாக இருக்கவும். நன்றி, வணக்கம். நீங்களும் இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாநாடு சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.